வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் காலங்கள்தோறும் இந்திய பெண்களின் நிலை என்ற எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்திற்கான மன வரைபடம் பார்க்கலாமா? காலங்கள்தோறும் இந்திய பெண்களின் நிலை அப்படின்னும் போது நாம வெவ்வேறு காலகட்டங்கள்ல எப்படி இருந்தாங்க அப்படின்னு பிரிச்சு சொல்லி ஆகணும் இல்லையா? அதுல முதல்ல எந்த காலம்? பண்டைய காலம். பண்டைய காலத்துல எப்படி இருந்தாங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இடைக்காலத்தில் பெண்கள் எப்படி இருந்தார்கள், அப்புறமா ஆங்கிலேயர்கள் காலத்தில் பெண்கள் எப்படி இருந்தார்கள், கடைசியில சுதந்திர இந்தியாவில் பெண்கள் எப்படி இருக்காங்க. இதை நாம கொஞ்சம் சுருக்கமா வகைப்படுத்தி பார்க்கணும். பார்க்கலாமா? இப்போ பண்டைய காலம். பண்டைய காலம்னா அதை நாம இரண்டு வகைகளா பிரிக்கலாம். அதாவது ரிக் வேத காலம்னு ஒரு பிரிவு, அதுக்கப்புறம் பின் வேத காலம்னு இன்னொரு பிரிவு. சரியா? ரிக்வேத காலத்துல அவர்கள் வாழ்க்கை முறை ஒரு மாதிரி இருக்கு. அந்த ரிக்வேத காலத்தின் முடிவிலேயே, அதாவது பின்வேத காலத்திலேயே அவர்களின் வாழ்க்கை முறை வேற மாதிரி இருக்கு. அதனாலதான் ரெண்டா பிரிச்சிருக்கோம். சரியா? ரிக்வேத காலத்துல எப்படி இருந்ததுன்னா பெண்களின் நிலை போற்றுதலுக்கு உரியது அப்படிங்கிறாங்க. நல்லாவே வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது இதுக்கு அர்த்தம். அதுக்கப்புறம் மத சடங்குகளில் பங்கேற்றனர். அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை அவங்களுக்கு, மத சடங்குகளில் ஈஸியா பங்கேற்றாங்க. இதை ரெண்டு பாயிண்ட்டை நாம எழுதிடணும். பின்வேத காலம்னு வந்தோம்னா ரிக்வேத காலகட்டத்துக்கு பின்பு எப்படி இருந்தாங்க அப்படின்னும் போது அங்க எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அப்போதான் வந்து சதி பழக்கம் வந்தது. சதின்னா நமக்கு தெரியும் இல்லையா? கணவர் இறந்துட்டார்னா அவருடைய உடல் எரியும் போது மனைவியும் அந்த நெருப்புக்குள்ள போய் விழுந்துடணும். ஒண்ணு அவங்களா விழணும், இல்லைன்னா நாலு பேர் தூக்கி உள்ள போட்டுருவாங்க. இந்த பழக்கம் பின்வேத காலத்தில் தான் வர ஆரம்பித்தது. அதுக்கப்புறமா வேற பாயிண்ட் என்னன்னா வேதங்கள் படிக்க மறுக்கப்பட்டனர். முன்ன வந்து மத சடங்குகளில் பங்கேற்றனர்னு சொல்லிட்டாங்க. ஆனா இங்க வந்து வேதங்கள் படிக்கவே மறுக்கப்பட்டனர். சரியா? இப்போ பண்டைய காலத்துல இப்படிதான் பெண்களின் நிலை இருந்தது. இந்த நாலு பாயிண்டோட மட்டும் இல்ல மாணவர்களே, இதை பத்தின விளக்கம் வந்து பெருசாவே புத்தகத்துல இருக்கும். நாம இத புத்தகத்துலதான் விரிவா படிக்கணும். மெயின் பாயிண்ட்டுக்காக மட்டும்தான் இந்த மன வரைபடம். சரியா? அடுத்தது இடைக்காலத்துக்கு வந்தோம்னா இங்க சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே இல்லை, எல்லாமே நெகட்டிவா தான் இருக்கு. எப்படின்னு ஒவ்வொன்னா பார்க்கலாமா? சதி இருந்தது. ஆமா, அதுக்கு முன்னாடி பின்வேத காலத்திலேயே வந்துடுச்சுன்னு பார்த்தோம் நாம இல்லையா? வந்தது எங்க போச்சு? அப்படியே தான் இருந்தது. முதல் பாயிண்டா அதை நாம எழுதிக்கலாம். சதி இருந்தது, குழந்தை திருமணம் இருந்தது, பெண் சிசு கொலை இருந்தது, அடிமைத்தனம் இருந்தது, ராஜபுத்திரர்களிடம் ஜௌஹார் முறை இருந்தது. ராஜஸ்தான்ல ராஜபுத்திரர்கள் வாழ்ந்தாங்க இல்லையா? அந்த நாட்டு பகுதியில ஏதோ அந்நிய படையெடுப்போ போரோ இந்த மாதிரி நடைபெற்றதுன்னா ஒருவேளை நாம மாட்டிப்போம், நாம தோத்து போயிடுவோங்கிற நிலை அந்த ராஜபுத்திரர்களுக்கு வந்ததுன்னா ராஜபுத்திரர்களின் மனைவிகள் அப்புறம் அவங்க பெண் குழந்தைகள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டமா தீயில இறங்கி அவங்களுடைய உயிரை அவங்களே மாச்சிப்பாங்க. இந்த முறைக்கு பேருதான் ஜௌஹார் முறை. இந்த ஜௌஹார் முறை இடைக்காலத்தில் இருந்தது. சரியா? அடுத்தது பெண் கல்வி பெயரளவில் இருந்தது.
பெயருக்கு பெண் கல்வி இருந்தது, எல்லாரும் படிச்சாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா தலைவர்கள், செல்வந்தர்களின் வீட்டு மகள்கள் அவங்க வீட்டுக்கே வந்து ஆசிரியர்கள் வரவழைச்சு கல்வி கற்றாங்க. சரியா? எல்லாரும் தலைவர்களா இருக்க முடியாது, எல்லாரும் செல்வந்தர்களாகவும் இருக்க முடியாது இல்லையா? அப்படி யார் யார் இருந்தாங்களோ அவங்க வீட்டு பெண்களுக்கு மட்டும் பெண் கல்வி கொடுக்கப்பட்டது. மற்றபடி பெண் கல்வி பெயரளவில் தான் இருந்தது. அப்புறம் ஆங்கிலேயர்கள் காலம் வருது. நம்ம நாட்டை ஆங்கிலேயர்கள் ஆண்டாங்க இல்லையா? அந்த காலகட்டத்துல பெண்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாவே இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா முன்னாடி இருந்த காலத்தை நாம கம்பேர் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கு, ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கு. இது பண்டைய காலத்தையும் இடைக்காலத்தையும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா ஆங்கிலேயர்கள் காலத்துல பெண்களின் நிலை எவ்வளவோ மேல். ஒரு சில பாயிண்ட்டை பார்க்கலாம். விதவை மறுமணம் ஊக்குவிக்கப்பட்டது, இது நல்ல கொள்கை தான் இல்லையா? அடுத்தது குழந்தை திருமணம் தடுக்கப்பட்டது, இதுவும் நல்ல கொள்கை தான். ஒரு தார மணம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறமா பெண்களின் வேலை வாய்ப்புக்கு உதவப்பட்டது, இதுவும் நல்ல பாலிசி தான் இல்லையா? இது மட்டும் இல்லை, இன்னும் பல சீர்திருத்தங்கள் புத்தகத்தில் இருக்கு. முக்கியமானதை இங்க நாம வரிசைப்படுத்தி கொடுத்துருக்கோம். அடுத்த தலைப்பு என்ன? சுதந்திர இந்தியா. அதாவது சுதந்திரம் கிடைச்ச பிற்பாடு பெண்களின் நிலை எப்படி இருக்கு, இதை நாம எழுதியாகணும். சுதந்திர இந்தியாவுல தனித்தனி திட்டங்கள், சட்டங்கள் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இதை நாம எப்படி எழுதலாம்? இந்திய அரசியலமைப்பு பிரிவு பதினான்கு சம வாய்ப்பு சம ஊதியம் பெற வழிவகை செய்கிறது. அதுக்கப்புறமா மகிழா சமக்கியா என்னும் திட்டம் பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறது. அதுக்கப்புறமா பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் கல்வி, அரசியல், மருத்துவம், கலாச்சாரம், அறிவியல், தொழில்நுட்பம், சேவைத்துறை போன்ற அனைத்து துறைகளிலும் பெண்கள் பங்கேற்கின்றனர். இது வந்து தற்காலம், அதாவது சுதந்திர இந்தியாவில் உள்ள நிலை. இந்த பாடத்துல முக்கிய சமூக தீமைகள்னு ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. சமூக தீமைகள் நிறையவே இருக்கு. அதுல முக்கிய சமூக தீமைகள்னும் போது ஒரு ஐந்து கொடுத்திருக்காங்க. என்னென்னா பெண் சிசு கொலை, பெண் சிசு கருக்கொலை, குழந்தை திருமணம், சதி, அதுக்கப்புறமா தேவதாசி முறை. இவை அனைத்துமே சமூக தீமைகள் தான் இல்லையா? இந்த தீமைகளை சில சமூக சீர்திருத்தவாதிகள் மாற்றாங்க. அந்த சமூக சீர்திருத்தவாதிகள் யார் யார், அதுக்கப்புறம் பெண் சீர்திருத்தவாதிகள் யார் யார், அதுக்கப்புறம் விடுதலை இயக்கத்தில் பங்கேற்ற பெண்கள் யார் யார், இதையெல்லாம் பார்த்தோம்னா முடிஞ்சிடுச்சு. இப்ப சமூக சீர்திருத்தவாதிகள்ல வாங்க. தந்தை பெரியார், ராஜாராம் மோகன் ராய், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், கந்தூரி வீரேசலிங்கம், எம்ஜி ரானடே மற்றும் பி எம் மலபாரி, கோபாலகிருஷ்ண கோகலே. இவங்க மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிலரை இங்க கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா பெண் சீர்திருத்தவாதிகள் போது பண்டித ரமாபாய், தர்மாம்பாள், டாக்டர் முத்துலட்சுமி, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், ருக்மாபாய், தாராபாய், ஷிண்டே, அன்னி பெசன்ட் அம்மையார் இவங்கெல்லாமும் சீர்திருத்தத்தில் பெரும் பங்கு வகிக்கிறார்கள். அதுக்கப்புறமா விடுதலை இயக்கத்தில் பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது விடுதலை போராட்டத்திலும் பெண்கள் பங்கேற்கிறாங்க இல்லையா? வேலு நாச்சியார் வருகிறார், ஜான்சி ராணி லட்சுமிபாய் வருகிறார், பேகம் ஹஸ்ரத் மகாலும் வருகிறார். காலங்கள் தோறும் இந்திய பெண்களின் நிலைன்னும் போது இந்த பாடத்துல நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. இதை நாம முழுசா கட்டாயம் படிக்கணும் இல்லையா? அதற்கு பாட புத்தகத்தை படிக்க வேண்டும். ஒரு மேலோட்டமா ஒரு மேப் மாதிரி இருக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. சரியா? நாம அடுத்த வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய்.